இப்போ நான் இருக்கிறேன், நான் நீங்கள் இருக்கிறோம், நான் ரெண்டு பேரை வச்சுட்டு நான் உயர்ந்த ஜாதின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நீங்கள் தாழ்ந்த ஜாதின்னு நான் சொல்கிறதாக அர்த்தம். That is a thing. நான் வந்து கொம்பன்னா நீங்கள் யாருன்னு கொஸ்டின் வருது. ஓகே, நான் தாண்டா கொம்பன், நான் தாண்டா கொம்பன் அப்படின்னா நீங்கள் என்ன? நீ கொம்பனுங்கிறது குடும்ப படமா நீ சொல்ல, நீ அதை ஜாதியோட அட்ரிபியூட் பண்ற. அப்போ கொம்பன் என்பது ஒரு ஜாதிக்கான பேரா போயிருது. அப்ப மற்ற ஜாதிகளை நீ வந்து கொம்பன் இல்லாதவனுங்கிற, நான் தான் முதன்மையானவன், நான் தான் அன்பீட்டபிள் மேன் அப்படின்னு நீ சொல்லாம சொல்ற. This creates a problem.
இல்ல அப்படின்னா மண் சார்ந்த படங்கள் எடுத்தாலே அது வந்து உங்ககிட்ட வந்து அனுமதி.
எதுங்க? ஏன் ஏற்க ஏற்கனவே நான் கேட்குறேன், இதுக்கு மட்டும் அன்பு சார்ந்த சகோதரர் கேட்குறீங்களே, விக்ரமன் நடித்த ஒரு படம், நடிக்கிறதுக்காக அந்த படம் தெய்வ திருமகன் என்ற ஒரு பெயர் தான் இட்டார்கள். அதில் என்ன அந்த படத்தில் குற்றம் இருக்கிறது? தெய்வ திருமகன் என்று சொன்னால் அது முத்துராமலிங்கத்தை அவருக்கு மட்டும்தான் பொருந்தும். விக்ரமன் அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை தான் சேர்ந்தவர், எங்களுக்கு தெரியாது. ஆனால் அப்படி சொல்லப்படுகின்றவர் வந்து தெய்வ திருமகன் என்ற பெயர் வந்துடக்கூடாதுக்காக அந்த பேரை மாத்துற போது இந்த சரத்குமார், இந்த விக்ரமன், இந்த சாமான், சீமான் எல்லோரும் எங்கே போனார்கள்?